விஜய்யை முதல்வராக ஏற்பவர் மட்டுமே கூட்டணிக்கு வர முடியும் செங்கோட்டையன் பேட்டி. ஈரோடு மாவட்டத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய தவெக நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பேசும்போது, தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் ஆடியோ வெளியிடுவதற்காக மலேசியா சென்றிருந்தார். அந்த கூட்டத்தை பார்க்கிற போதே அண்டை நாடுகளாக இருக்கிற மலேசியாவை வியந்து போகின்ற அளவிற்கு அந்த நிகழ்ச்சி உலக நாடுகளையே திரும்பி பார்க்கின்ற அளவுக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதுவரையிலும் மலேசியாவை பொறுத்தவரை பிரதமர்கள், குடியரசுத் தலைவர்கள் மட்டும்தான் ரோட் ஷோ போவார்கள். இந்த முறை விஜய்க்கு ரோட் ஷோ போவதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அவர் வரலாற்று நாயகனாக இன்றைக்கு தமிழகத்திலேயே பவனி வந்து கொண்டிருக்கிறார் என தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் நிர்வாகி தவெகவில் இணைய வேண்டும் என்று குரல் கொடுத்து வருவது குறித்த கேள்விக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் பல இடங்களில் இந்த கருத்தை பரிமாறி வருகின்றனர். அந்த கருத்துக்களை பொறுத்தவரையில் என்னை போன்றவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வரப்படவில்லை என்று செங்கோட்டையன் பதிலளித்துள்ளார். நீங்கள் ஆர் எஸ் எஸ் பெற்றெடுத்த பிள்ளை என்று திருமாவளவன் விமர்சனம் செய்கிறாரே என்ற கேள்விக்கு, ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்கின்றனர். அப்படியென்றால் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இலங்கை தமிழருக்கு குரல் கொடுத்த சீமான் அங்கே விருந்து உண்டுவிட்டு பரிசு பொருளை வாங்கி வந்த காலமும் இருக்கிறது. அதை மறந்துவிடக்கூடாது என தெரிவித்துள்ளார். மேலும் அதிமுக, பாஜக, ஆர் எஸ் எஸ் விமர்சனம் தொடர்பான கேள்விக்கு, எங்களை பொறுத்தவரை தெளிவாக இருக்கிறோம். விஜய்யை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் நம்முடைய கூட்டணியில் இணைய முடியும். பாஜக, ஆர் எஸ் எஸ் மேலே எந்த விமர்சனங்களும் தவெக வைக்கிறது இல்லை. ஒதுங்கி அமைதியாக இருக்கிறார்கள். அவர்களை பற்றி விமர்சனம் என்ற திருமாவளவனின் கருத்து வேறு. அவருடைய கருத்துக்களை கேட்கின்ற போது இனி திராவிட முன்னேற்றக் கழகம் வாஜ்பாயுடைய அமைச்சரவையில் இருந்தபோது என்ன செய்தார் என்பதை திருமாவளவன் தான் விளக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.